பிடிக்கவே பிடிக்காது.
அண்ணன் தடி காட்டுக்குள்ள
லண்டனே காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டுக்குள்ளே.
ஐயா, எவனோ ஆட்டு தலையை தீக்கிறான்னு நினைக்கிறேன்.
அம்மன் ஆலயத்தில்
ஐயா பார்த்தாயா? அடர்ந்த காடு, நல்லா பாடுற பாடு.
அடந்த காடு
இந்த கானகத்திலே அம்மன் கழுத்தில் விலை உயர்ந்த நகையில கொள்ளையடிக்க பார்த்தால்
ஆட்கள் நடமாட்டமே கிடையாது.
இல்லை.
ஆனால் அதை பார்த்தாயா, ஒரு ஒரு அழகான பெண் செல்கிறார்.
ஐயா,
அது ஒரு அழகான பெண் செல்கிறார்.
அவள் பின்னழகே இப்படி அழகாக இருக்கிறது என்றால் விடக்கூடாது, ஓடாத.
முன்னழக போட்டாருங்க.
அருகே சென்று பார்க்கலாம்.
ஆமாம், இருந்தாலும் தாகத்தோடு இருக்கக்கூடிய என்னுடைய அண்ணனுக்கு இப்பொழுதே சென்று தண்ணீர் கொடுக்க வேண்டும். வருகிறேன்.
அடிய போடி பட்ட சிறை.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விந்த வழிக்கு போட்டுக்கின மடக்கி. சிலுக்கு துமிதவ செலுத்துக்கீர. அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விந்த வழிக்கு போட்டுக்கின மடக்கி. அடிய பொண்ணு கிட்டவாடி எனக்கு நீதா ஜோடி நீ வேணா போடி. சிலுக்கு துமிதவ செலுத்துக்கிற.
நான் ஒரு ஆர்வம் கோளாறு ஏழை உடம்பா வச்சுக்கிறேன்.
என் தலைமையில இருக்கு தானே, அப்படியே முடிய அப்படியே முறுக்கி விட்டாரு. ஏன்னா அவர் இருமுறு கண்ணி போய் விடு.
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு போடுன்னு நினைக்கிறேன். உனதான் என்ன நினைப்பாவா?
ஏய்,
ஓ மயிர்தான்.
அழகான பெண், உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கிறது.
இருக்கிறார்.
என்ன வேலை?
என்ன வேலை தெரியுமா? இவள் யார்?
யா கேட்க பாடு, கேக்குற பாரு.
எந்த நாடு? இவள் யார்? எந்த நாடு? அவள் பெயர் என்ன?
சைலன்ஸ் சைலன்ஸ். ஏய் ஊ சொல்றியா பாப்பா? உங்க அம்மால ஊ சொல்றியா பாப்பா? உங்க அம்மால ஊ உங்க அம்மால
என்ன பாட்டு பண்ண அந்த பொண்ணை பார்த்த?
ஓ வெக்கமா இருக்குது.
வெக்கப்படாத, யாருமே இல்லை. என்ன பாட்டு பண்ண?
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா பாப்பா?
இன்னொரு பாடு.
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா பாட்டு பாட்டு.
சொல்லியா பாப்பா, ஓ சரியா பாட்டு பாடியா வா
என்ன கேட்க சொன்ன கேட்டியா இல்லையா?
இப்ப கேக்குறேங்க.
கேளு.
இவள் யார்?
எந்த நாடு, இவள் பெயர் என்ன? போய் கேள்றோம்.
ஓய் பாப்பா
ஏய், யார பார்த்து பாப்பான்னு கூப்பிடுறேன்? மரியாதை கெட்டு கொடுக்கு, மானம் கெட்டு கொடுக்கு, கண்ணு தோன்றுவேன், மூக்கில விரல விட்டுவேன், வாயில இருக்க பல்லு கீழே கொட்டுடும். ஏய், ஓங்கி விட்ட இருக்கிறது ஓடி உள்ள ஒட்டிக்கும்.
உள்ள ஊத்திக்குமா? அடிங்கம்மா சப்பா.
ஏய்,
அம்மால தாலி ஆர்த்த பசங்க நாங்க. எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி ஆர்த்த.
ஏய், என்ன இதே சொல்லிக்கிறேன்?
இல்ல இல்ல இந்த அடர்ந்த கானகத்தில அழகிய சிலை போல் காட்சி அளிக்கிறார். சிரிக்காத மூக்கு வாய்தான். இதற்கு முன்பாக இப்பேற்பட்ட அழகான பெண்ணை பார்த்தது கிடையாது.
உண்மைதானா?
அதனால
உண்மைதானா? உண்மைதானா?
ஒண்ணு நீ அவனு போகணும், இல்ல போற போறவங்க அவனு விடணும். தாலி அறக்கிற
ஏழு போச்சுக்கிறா.
I love you. I ஆ டப்பாங்க டப்பாங்க போட வேண்டியது.
என்னது
அலராது அண்ணமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது நெடுநாள் எண்ணமே.
அது உங்களுடைய கனவுல கூட நடக்காது.
கனவோ நனவோ உம்மளவா கம்முன்னு படு.
வீட்டுல உன் அக்கா தங்கச்சிருப்பான், அவங்கள அழைச்சிட்டு வந்து படுத்துக்கோ.
அவங்க பக்கத்தெல்லாம் ஆள் படுத்துங்க. இப்ப அனாதையா வந்துக்கிற உம்மால கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் முடியாது.
தர முடியவே முடியாது, முடியாது,
ஒரு பொட்டை சிறுகி முடியாதுன்னு சொல்றா, அவளை தூக்கி போட்டு நக்காம
வேற போனா வேற போனா
உக்காந்து தனியா செம்மீன் பேசு
சுருக்கமாக சொல்ல போனா
ஒரு மலரை தேடி வண்டி எதற்கு வரும்?
பயிர புடுகிறதுக்கு வரோம்.
எதற்கு வர வண்டி?
மலரில் உள்ள தேனு.
இது வந்து இல்லப்பா, வெறி போட்டு நாய். ஏய், கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம் முடியாது.
தர முடியாது, முடியவே முடியாது.
அண்ணன் தடி காட்டுக்குள்ள
அண்ணனே காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டுக்குள்ளே.
ஆமா யாரு?
என்ன தாத்தா?
ஐயோ, ஏய், யார பார்த்து தாத்தா?
நீ தான் தாத்தா.
என்ன பார்த்தா தாத்தா மாதிரி தெரிஞ்ச?
ஆமா,
அது யார் தெரியுமா? ஏய்,
தமச்ச விஷ போடு எனது பையன்.
சி வாய முடி,
ஆமா, கானகத்தில் தன்னந்தனிமே வந்திருக்கிறேன். உன்னை பார்த்தவுடனே
உன் மீது நான் ஆசைப்பட்டு விட்டேன்.
அடைந்தால் உன்னைத்தான் அறிவேன், இல்லை என்றால்
இந்த மண்ணில் மறந்து விடுவேனா?
சி வாய முடுற காம வெறுபிடிச்சு நாயி.
கட்டி அடித்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விடு.
தர முடியாது, முடியாதுடா, முடியாது,
முத்தம் தர முடியாதா? இந்த கானகத்தில் இப்படிப்பட்ட அழகான பெண்ணா? என்ன அழகாக இருக்கிறேன், என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு! உன் இடை அழகு, நடை அழகு, முகம் அழகு, இத்தனை அழகை பார்த்த உடனே இந்த இடத்தில் இப்படிப்பட்ட அழகு இருக்கிறாயே. ஆ, கட்டி ஒரு முத்தம் கொடுக்க முடியாதா?
தர முடியவே முடியாது, முடியாதுடா.
என்னை பார்த்த உடனே எப்படியெல்லாம் மனசு பேசுங்க தெரியுமா?
ஐயோ
ஏய் பெண்ணே, காதல் கொண்டேன் நான் நடி கட்டி முத்தம் தாயடி.
அண்டா
ஆ ஓ காதல் கொண்டே நானடி
கட்டி முத்தம் தாயடி.
காமன் கரை வாட்டுதடி கட்டிலுக்கு வாயண்டி. ஆ ஓ
உந்தன் அண்ணன் பிள்ளை அணைக்க தோன்றும் உனக்கு அந்த அழகு அழகு முகம் அழகாக
அள்ளி உன்னை அணைத்திடவே ஆசை கொண்டேன் நானே. அந்தரத்தில் நீ வந்தால் சாதிப்பேனே மானே. அதை கொண்டே நான் அடி கட்டி மொத்த தாயண்டி கமன் கனை வாட்டுதடி கட்டிலுக்கு வாயண்டி. ஆ ஓ
கானகத்தில் மாட்டி விட்டானே, எங்கு நான் தேடுவேன், விட மாட்டேன், தேடுகிறேன். அண்ணன்
அள்ளி முத்தத்தை கேட்டிடவே நித்தம் துடித்தேன் நானே. சத்தமின்றி நீயும் வந்தால் பித்தம் தீருமானே. அத கொண்டு நான் அடி கட்டி மொத்த தாயண்டி கமல் கடை வாட்டுதடி கட்டிலுக்கு வயண்டி. ஆ
ஐயோ ஐயோ, நாய் மாட்டிக்கிறேன் மாதிரி வச்சுக்கிறேன்.
என்ன அழகாக இருக்கிறாய்
ஐயோ ஐயோ அம்மா.
பெண்ணே,
ஆமா, ஏன் என்னை பார்த்து பயந்து ஓடுகிறாய்?
ஆ, பெண்களுக்கு பொதுவாக ஏற்படும் வெட்கம்.
ஏன் என்னை பார்த்து பயந்து ஓடுகிறாய்?
கையாடுறா பாடியா.
என்னை பார்த்து விடு. இந்த உலகத்தில் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன், ஆனால் இப்படி பேரழகு படைத்த பெண்ணை
ஆ,
இதுவரை நான் பார்த்ததே கிடையாது.
முக்காதாட மூத்திரம் பேச போறோம்.
என்ன அழகாக இருக்கிறேன். ஆ, உன்னை எனக்கு மிகவும் பிடித்து விட்டது.
என்ன பண்ணலாம்?
உன்னை தான் நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன்.
ஆஹா,
திருமணம் செய்து கொண்டு நம் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வேண்டும்.
வாழ முடியாது மாமா.
ஏற்கனவே
நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டு கிடக்கணும்.
சண்டையில் போக வேண்டும். திருமணம் செய்து கொண்டு நம் வாழ்க்கையில் பத்து பிள்ளை,
பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும்.
அப்பாடி,
அந்த பத்து பிள்ளைய உன்முகம் போல் தான் இருக்க வேண்டும்.
ஒண்ணு பிறக்கிறதுக்கே வழி கிடையாது.
கிடையாது.
நான் எங்கிருந்து பத்து பத்து தரேன்?
இந்த கானகத்திலே அண்ணன் தனிமை வந்திருக்கிறாயே, ஆமா, எதற்காக வர வேண்டும்? ஏன் வர வேண்டும்?
பரோட்டாவுக்கு மாவு பேசி.
வா, கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தம் கொடு.
மாமா, ஒரு முத்தம் இல்லை, ஓர் ஆயிரம் முத்தம்.
அப்படியா?
நல்லா
வாயா.
பையா
என் மீது உனக்கு ஆசை இல்லையா?
மாமா, இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை வரவில்லையா?
ரெண்டே பேரும் பொங்க பானடா பாய்ங்க, பொங்க பானை.
மாமா, இதை பார்த்து
இதை பார்த்தா எப்படி காட்சியளிக்கிறாய்?
ஆ ஆட்டே ஆட்டே சுவால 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 சுவால.
ஆச்சா ஏன்
ஐயோ, இவன் தேன அடிக்கிறவன் பண்றாங்க. மாமா, நிலா காயுது,
நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானம்.
தூக்க வரலதாமா.
துணி அவக்கலா உன்னை யார வர சொன்னீங்க?
பாத்துட்டியா?
என்னங்க வாயுது பாக்கிறதுக்கு?
தெரிஞ்சிடுச்சா? பூ எடுத்து வச்சுக்கலாம், பொட்டு எடுத்து வச்சுக்கலாம், புடவை எடுத்து கட்டிக்கலாம். காய்ச்சி நான் கிரி
அந்த பெண் போல அழகாக சேலை கட்டி மயக்கி விட்டேன்.
மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கும் வித்தியாசம் தெரியாது. வீட்டுல எப்படியா பொம்பளை குடும்பம் பண்ற வீட்டை எங்க ஓடினாலும்
ஏய், எங்க ஓடி போல விட மாட்டேன். ஏய், வளர்த்து வட்டடா வட்டடா டேய், போடா போடா, எப்படியா பேசுறான் எனக்கு.
என்ன இது?
ராரா சரசுக்கு ராரா தோம் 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 தோம்.
லக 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 லக.
ஏந்திரா. ஏய், உம்மால நாங்க கெஞ்சறோம்.
எங்க போட்டு
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
தர முடியாது.
அந்த அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
ஏ ராசாத்திக்காக.
எங்க எங்க நான் பார்க்கிறேன், எங்க
நான்
எங்க கொஞ்சம்.
நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம்.
ஏய்.